ஹிந்து மதத்தை, சனாதன ஹிந்து தர்மத்தை மலேரியா டெங்கு கொசு மாதிரியாக அழிப்பேன்னு சொன்ன ஹிந்து விரோத தீய சக்தி. ஏன்னா உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, சனாதன தர்மம்னா அது ஹிந்து மதம்தான். ஆகவே அந்த தீய சக்தி udhayanithi ஸ்டாலின் இது வந்து ஆன்மீக மாநாடு இல்லை, கரெக்டுங்கிறேன். ஹிந்து விரோத மாநாடு தான் அது. நீங்கள் வந்து முருகனை வச்சு இங்கே தமிழ்நாட்டில் ஏமாற்று அரசியல் பண்ணுறத இந்துக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. கூலிக்கு ஆள் கொடுத்து ஒரு ஒரு ஜேசியும் இத்தனை வண்டியில் ஆள் கூட்டின்னு வரணும்னு சொல்லி நடத்தின ஒரு பொலிட்டிக்கல் ஜம்போரி பழனியில். அது ஹிந்து ஆன்மீக மாநாடே இல்லை. ஹிந்து மதத்தில் அதுவும் குறிப்பாக சொல்கிறேன்னா, இந்த விநாயகர் சதுர்த்தியின் பொழுது காவல்துறையில் எந்த அதிகாரியாவது அத்துமீறி நடந்துண்டா மாநில அரசு உடனடியாக அந்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அனைத்து ஹிந்து இயக்கங்களும், பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி எல்லாமே உங்களுடைய அதிக்கிரமங்களை ஏற்க மாட்டோம். ஏன்னா சனாதன ஹிந்து மதத்தின் எதிரி இந்த udhayanithi ஸ்டாலின். அவரே சொல்லியிருக்கார். அவருக்கு இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் வழக்கு நடந்துருக்கு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கிரிமினல் ஆக்டில் ஈடுபடக்கூடிய ஒருத்தர் அவர் வந்து இங்கே இருக்க மற்றவங்களாம் சீனியர் மினிஸ்டர்ஸு, அது துரைமுருகனாக இருக்கலாம் அல்லது என்னோட நண்பர் கே நேருவாக இருக்கலாம், எல்லாமே நீங்கள் udhayanithi க்கு அடிமை தானே. ஆகவே ஒரு ஹிந்து விரோதியின் அடிமை அரசாங்கம் காவல்துறையை பயன்படுத்தி ஹிந்துக்களுக்கு எதிராக, விநாயகர் சதுர்த்திக்கு எதிராக தமிழ்நாட்டில் எங்கே நடவடிக்கை எடுத்தாலும் அத்துமீறினாலும் பாரதிய ஜனதா கட்சி பார்த்து கொண்டு இருக்காது, ஹிந்து அமைப்புகள் பார்த்து கொண்டு இருக்காதுன்னு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். மொழி கொள்கை என்ன வேணுங்கிறத படிக்கிற மாணவனும் அவங்க அப்பா அம்மா முடிவு பண்ணணுமா, அல்லது இந்த திராவிடியன் ஸ்டாக் ஊழல் பேர் வழி, அதுவும் கிராவல் கொள்ளையடித்ததுக்கு கேஸில் இருக்கிற ponmudi ஊழல் பேர் வழிகள், ஒரு த பாராளுமன்ற உறுப்பினர் தொள்ளாயிரத்தி சொச்சம் கோடி ஃபைன் கட்டணும்னு இது வந்திருக்கு. திராவிடம்னு சொன்னாலே ஊழல் கொள்ளை. இந்த கொள்ளையர்கள் ponmudi ஆல்ரெடி ஊழல் வழக்கில் இருக்கிற மனுஷன், மந்திரியாக இருக்கிறதுக்கு அருகதை இல்லை. அது மாத்திரம் இல்லை, நான் ponmudi அவர்களை கேட்டுக்கிறேன், இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இன்ஜினியரிங் காலேஜில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள், விசி சொல்கிறார் அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர், இவங்க எல்லாரும் ஆதார் கார்டை போலியாக்கி ஒரு நபர், ஏன்னா ஒரு காலேஜில் பதினோரு ஆசிரியர் இருக்கலாம், ஆனால் ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜ் இருக்க முடியுமா? அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டை கவனிக்கிறதுக்கு வக்கற்ற துப்பற்ற திறமையற்ற திராணியற்ற ponmudi போன்ற ஊழல் பேர் வழிகள் நீங்கள் யார் டிசைட் பண்ண? நான் கேட்குறேன், ponmudiக்கு முதுகெலும்பு இருந்தா இங்கே சம்ஸ்கிருதமும் ஹிந்தியும் சொல்லி கொடுக்குற வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் ஸ்கூலை முதல் இழுத்து மூடு. உங்கள் தலைவர் கருணாநிதி கொண்டு வந்தது தானே சமச்சீர் கல்வி. ஸ்டாலின் மக பள்ளிக்கூடத்தில் சமச்சீர் கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அப்படின்னா நீங்களே கருணாநிதி அவர்களை மதிக்கலைன்னு அர்த்தம். ஆகவே உங்களை மாதிரி வேஷதாரிகளை நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் இந்த மொழிக் கொள்கையில் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், அது trbalu ஃபேமிலியில், ஆற்காடு வீராசாமி அவர் குடும்பத்தில், துரைமுருகன் குடும்பத்தில் நீங்கள் நடத்துகிற எல்லா சிபிஎஸ்சி பள்ளிக்கூட வாசல்லையும் போராட்டம் நடக்கும். முதல் அதை சமச்சீர் கல்வியாக மாற்றுங்க, இல்லைன்னா வாயை மூடின்றுங்கிறேன் நான். மாணவர்கள் எத்தனை மொழி வேணால் படிக்கட்டும், who are you? ஒரு மொழி படிக்கப்படாதுன்னு தடுக்கிறதும் தவறு தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.